இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
என்னை எப்படியாச்சும் கூட்டிட்டு போடா. காதல் திருமணம் செய்த ஜோடி. பெங்களூருவில் பதுக்கி வைக்கப்பட்ட இளம்பெண். காதலனுக்கு வந்த திடீர் போன் கால். சினிமாவை மிஞ்சும் நிஜ காதல் கதை. Vellore மாவட்டம் சத்துவாச்சாரிக்கு அருகே அமைந்துள்ளது அலமேலு மங்காபுரம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணி. இவரது மகன் மணிகண்டன். இவருக்கு வயது இருபத்தி ஒன்று. சத்துவாச்சாரியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் ஊழியராக வேலை செய்து வருகிறார். இவர் தனது வேலைக்கு சென்று வரும் சமயத்தில் மணிகண்டனுக்கு காட்பாடி அருகே உள்ள குப்பத்தா மோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த இந்துமதி என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்திப்பதும் செல்போனில் மணிக்கணக்கில் பேசுவதுமாக இருந்து வந்தனர். நாளடைவில் இந்த காதல் விவகாரம் இந்துமதியின் வீட்டிற்கு தெரிந்தவுடன் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது மட்டுமல்லாமல், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டு வந்து நிப்ப, ஒழுங்கா இதெல்லாம் மறந்துட்டு நாங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பார் என கடுமையாக எச்சரித்தனர் இந்துமதியின் பெற்றோர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த காதல் ஜோடி தங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதில் உறுதியாக இருந்துள்ளனர். பெற்றோர்களும் இவர்களுடைய காதலுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். நாளுக்கு நாள் இந்துமதிக்கு நெருக்கடி அதிகமாகவே இந்த காதல் ஜோடி இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அதன்படி கடந்த மூன்றாம் தேதி வீட்டை விட்டு வெளியேறிய இந்துமதி பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி தன் காதலன் மணிகண்டனை காதல் திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்ட விவகாரம் இந்துமதியின் பெற்றோருக்கு தெரிய வந்ததை அடுத்து தங்களுடைய மகளை இரண்டு நாட்களாக பல்வேறு இடங்களில் தேடி அலைந்த நிலையில் கடைசியாக அவர்கள் தங்கியிருந்த வீட்டை கண்டுபிடித்தனர். இதனிடையே அந்த வீட்டில் குவிந்த இந்துமதியின் உறவினர்கள் அந்த காதல் ஜோடியை சமாதானம் செய்தனர். அப்போது அவர்கள், சரி ஏதோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டீங்க, ஆனா இந்த மாதிரி சிம்பிளா கல்யாணம் பண்ணா எங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு, சீக்கிரமே நல்லபடியா நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் என நாசுக்காக பேசி இந்துமதியை மட்டும் தங்களுடன் அழைத்து சென்றனர். தான் இந்துமதியுடன் சேர்ந்து வாழ்வேன் என நினைத்துக் கொண்டிருந்த மணிகண்டன் கடந்த ஒன்பதாம் தேதி தனது காதல் மனைவியை பார்க்க அவரது வீட்டிற்கு சென்றிருக்கிறார். ஆனால் அங்கு அவர் இல்லை. இது குறித்து இந்துமதியின் பெற்றோரிடம் கேட்டபோது, உனக்கு பொண்ணெல்லாம் கொடுக்க முடியாது, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு என கூறி மணிகண்டனை அங்கிருந்து துரத்தி அடித்திருக்கின்றனர். இந்த நிலையில் தனது மனைவியை அவரது பெற்றோர் மறைத்து வைத்திருப்பதாகவும் அவரை மீட்டு தன்னுடன் சேர்த்து வைக்க கோரியும் மணிகண்டன் சத்துவாச்சாரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரித்து வந்தனர். தன்னுடைய காதல் மனைவி எங்கே என தெரியாமல் மணிகண்டன் பரிதவித்து வந்த நிலையில் அவருடைய செல்போன் நம்பருக்கு ஒரு கால் வந்துள்ளது. அந்த காலில் பேசிய இந்துமதி, மணிகண்டா, என்ன பெங்களூர்ல சொந்தக்காரங்க வீட்டுல மறைச்சு வச்சிருக்காங்க, என்னால ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது, என்னை வந்து கூட்டிட்டு போ என கண் கலங்கி கூறியுள்ளார். இதை கேட்டு மனம் வெதும்பி போன மணிகண்டன் யாருக்கும் தெரியாமல் வேலூரில் இருந்து இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெங்களூருவுக்கு சென்று தனது காதல் மனைவியை கரம் பிடித்திருக்கிறார். இதனையடுத்து பெங்களூருவில் இருந்து வேலூருக்கு வந்த காதல் ஜோடி தன்னையும் தன் மனைவியையும் காப்பாற்றுங்கள் என சத்துவாச்சாரி காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர். மேலும் மணிகண்டன் இந்துமதி தம்பதி அளித்த புகாரின் பேரில் இது தொடர்பாக போலீசார் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.